அம்மா, இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்?
தலைக்கு ஹேர் ஆயில் செய்ய போகிறோங்கண்ணே. பாரு, அதுக்கு தேவையானது பாரு, வெள்ளை கரிசலாங்கண்ணி. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது கருவேப்பிலை. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது மருதாணி. இது பாருங்கள், இது செம்பருத்தி பூவும் செம்பருத்தி இலையும். இது வந்து பொடுதலை. இதுதான் கொஞ்சம் கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. நல்ல நீரோட்டமான உள்ள இடத்துல தான் இந்த பொடுதலை கிடைக்கும். நெல்லுக்கேணி வரப்புலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பொடுதலை கிடைக்கும். இந்த அஞ்சும் வச்சு இப்போ தலைக்கு ஹேர் ஆயில் பண்ண போகிறோம். முடி உதிர்தல், பொடுகு போயிடும். இது நல்லா வைங்க, முடி வளரும். கிட்டத்தட்ட நரைமுடி இது வச்சுட்டே இருந்தீங்கன்னா நரைமுடி இருக்காது. நீங்கள் தொடர்ந்து இது வச்சுக்கிட்டே இருக்கணும். நாங்கள்லாம் அப்படி தான் வைக்கிறோம். ஹேர் ஆயில் தான், என்ன ஹேர் ஆயில் செய்கிறோமோ அதையே காலாகாலமாக நாங்கள் வச்சுக்கிட்டு வரோம். இப்போ 100 மில்லி எண்ணெய் வச்சுருக்கோன்னா அது கூட இன்னும் 200 மில்லி எண்ணெயை கலந்து மிக்ஸ் பண்ணி கலக்கி நீங்கள் டெய்லி தலைக்கு வச்சுட்டு வரலாம். நம்ம தேங்காய் எண்ணெய் எப்படி வைக்கிறோமோ அப்படி வச்சுட்டு வரலாம்.
நானே படுத்துக்கிறேன்.
விளையாட்டு ரிலீஸ்.
ம் ம் இது என்ன எண்ணெய்மா?
தேங்காய் எண்ணெய்
தத்தி தத்தி.
நீ ஊற்றுறியா?
பேசாதடா, கம்முடா.
ம்.
ஆமாம். இது எள்ளெண்ணெய். நான் மீறி போய்
தத்தி தெரியுது தத்தி.
இது விளக்கெண்ணெய்.
என்ன தத்தி சொல்கிறேன்னா சுத்த வருது.
ம் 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 ஊற்றுது ஊற்றுது, நல்லா ஊற்றுது. ரெண்டு வேணும். இன்னொன்று தேடி பிடிச்சி எட்டுன்னு வந்து. ஏன்னா எண்ணெயை இன்னும் கொஞ்சம் தள்ளி வச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிட்டு மாதிரி தெரியலங்கன்னு. இன்னும் கூட காய்ச்சல்.
அப்படி போடு.
இன்னும் பொங்கி வருது கண்ணு, வீணாக போயிடுங்கண்ணு. நீ சொன்னது கரெக்டு. அப்படி போட்டு போட்டு எடுத்துல ஓட்ட. இது பாரு, எவ்வளோ அழகாக எடுக்கிறோம் இல்லையா? இதானே பண்ண. அப்படி போடு அருவாளை.
அழகாக வந்துருச்சு பாரு.
போதுமா?
பொரிஞ்சிருச்சுல்ல. பொடுதலை வந்துருச்சு.
ஆமா. வடை கொஞ்சம் சாப்பிட்றியா? வடை.
வெள்ளை கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசாலை அப்படின்னு சொல்லலாம். இதுதாங்க அந்த
நல்லா மணமாக இருக்கு.
உடவே சுடு
இதான் நல்லா பொரிஞ்சுது.
அரிசி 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 அரிசி.
இதான் மாதிரி கஷ்டம். வீணை போல் ஒருத்தி, கண்ணாடி மேலே கல், வீணை போல் ஒருத்தி.
நீ நிற்கிறதாலே கூட வை.
துணி எடுத்தாலும் பத்தாதுப்பா.
சுத்தமான தேங்காய் எண்ணெய் 5 லிட்டர், எள்ளெண்ணெய் 2 லிட்டர், விளக்கெண்ணெய் 1 லிட்டர், இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த எண்ணெயை செஞ்சுருக்கோம். இது ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும், பெஸ்ட் ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த எண்ணெய் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வார வாரம் ஹொசூரில் நடக்கிற மரபு சந்தையில் இந்த எண்ணெய் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்குறதுக்கு Aram foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.